மீன் அமினோ அமில உரம் தாவர வளர்ச்சி ஊக்கி. எங்கள் மீன் அமினோ அமில உரத்துடன் உங்கள் தோட்டத்தை மாற்றவும். 1. ஆரோக்கியமான வளர்ச்சி. இது வலுவான தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. 2. ஊட்டச்சத்து உறிஞ்சுதல். சிறந்த மகசூலுக்கு ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை மேம்படுத்துகிறது. 3. மண்வளம். மண்ணின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது மற்றும் தாவர நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. 4. பல்துறை பயன்பாடு. காய்கறிகள், பூக்கள் மற்றும் பலவற்றிற்கு ஏற்றது. பயன்பாட்டு முறைகள். விவசாயத்திற்கு 1 லிட்டரை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒவ்வொரு 10 முதல் 15 நாட்களுக்கு ஒருமுறை பயன்படுத்தவும். மொட்டை மாடி தோட்டம். வாரத்திற்கு 1 லிட்டர் தண்ணீருக்கு 5 முதல் 10 மில்லி பயன்படுத்தவும். வீட்டுத் தோட்டம். வாரத்திற்கு 2 முறை 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 முதல் 5 மில்லி கலக்கவும். துடிப்பான, ஆரோக்கியமான தாவரங்களை அனுபவிக்கவும். உங்கள் மீன் அமினோ அமில உரத்தை இன்றே ஆர்டர் செய்யுங்கள்.